தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இருக்கையை தானமா கொடுக்கிறாங்க இல்லைங்களா? சாமானிய மனிதருக்கு இந்த கலெக்டர் மீது என்ன மரியாதை, நம்பிக்கை வரும்? உங்க இருக்கையை கூட உங்களால காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. சாதாரண மனிதனுக்கு கலெக்டர் அம்மா என்ன நியாயம் கொடுக்க போறாங்க? மூர்த்தி அவர்கள் இருக்கலாம், பவர் இருக்கிற வரைக்கும் ஆடுவார். பவர் இல்லைன்னா சாதாரண மனிதனா கூப்பிட்டு உட்கார்ந்திருப்பார், அது வேறு. அரசியல்வாதி நான் பேச விரும்பல. அதிகாரிகள், அரசியல் கட்சிகள் வரலாம் போலாம், அதிகாரி அவங்களுடைய தன்மானத்தை விட்டுக் கொடுக்க கூடாது. ஏன்னா தேர் பெர்மனன்ட் பொலிட்டீஷியன். ஆனால் மதுரையிலே நடந்திருப்பது மாபெரும் தவறு. நான் தவறு செய்யவில்லை என்று பத்திரிகை நண்பர்கள்ட்ட முட்டாள்தனமாக பேசியது அதைவிட மாபெரும் தவறு. அதனால கலெக்டர் அம்மாக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அம்மா நீங்க இத்தனை மக்களுடைய முகமாக இருக்கிறீங்க, அதனால் தயவு செய்து நீங்கள் அன்னைக்கு நடந்து கொள்ள விதம் ஏற்புடையதல்ல. மூர்த்தி அவர்களே சொன்னாலும் நீங்க மூர்த்தி அவங்ககிட்ட சொல்லுங்க, உங்க இருக்கையை விட்டு கொடுங்க. யாரு மூர்த்தி அவர்கள் வேற இருக்கை போய் அவங்க இருக்கையில் உட்காரட்டும். இதைத்தான் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பதிலா சொல்றேங்க.
சார், டன்ஸ்டனை வந்து சொன்னபடி செய்து முடிச்சிருவீங்களா? அப்படி செய்து முடிக்கிற பட்சத்துல வந்து அது தமிழக முதலமைச்சர் கிடைத்த வெற்றியா தானே சார் பார்க்க முடியும். டன்ஸ்டன் வார பட்சத்துல நான் என்னுடைய பதவியை திறந்துருவேன், நான் ஆட்சியில இருக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருந்தார்.
சரி, இப்படி பாத்துக்கங்கண்ணா, முதலமைச்சர் பதவியை நான் காப்பாத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சருடைய பதவியை காப்பாத்திருக்கோம், சரி போங்க அப்படின்னு நான் 1.5 வருஷம் இருந்துட்டு போங்க, 2026 மே வரைக்கும் இருங்கன்னு சுசீந்திரன் சொன்னாங்க எங்க மாவட்ட தலைவர் மதுரை என்ன. அதற்காக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு முதலமைச்சருடைய பதவியை காப்பாத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
விஜயை எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல பிஜேபிக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கா?
நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று சொல்லவில்லை. தேய தொடங்கிய கட்சிகள், இருப்பில்லாத கட்சிகள், இளைஞர்கள் அந்த கட்சியில சேர முடியாம இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை யாரையோ கூப்பிடுறாங்க. இன்னைக்கு இதே மதுரையில அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்ப மறுபடியும் நினைவு கூற விரும்புகின்றேன். அவர் விஜயை கூப்பிட்டாரா இல்லையா? என் கட்சியில என்ன எங்களோட கூட்டணி போடுங்கன்னு கூப்பிட்டாரா இல்லையா? ஏன் கூப்பிட்டாரு? அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி இருக்கு. இன்னைக்கு அதே வேலையை selvaperunthagai அவங்க செய்யறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், பலமாகி கொண்டிருக்கின்றோம், இளைஞர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைங்கண்ணா.
விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற பட்சத்துல
இதுக்கே இப்படி இருந்தா விஜய் அவர்கள் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் மக்கள் எப்படி போய் சந்திப்பாங்களாமா? நான் கேட்கறேன், தெரியாம கேட்கிறேன். ஏன்னா இன்னைக்கு காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருந்து ஒரு செருப்பு போட்டுக்கிட்டு எங்க ஊர் பக்கத்துல மோகனூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போய் டேம் கட்டினால வரலாம். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி துவங்கி இருப்பவங்க போறதுக்கு புரோட்டோகாலு, செக்யூரிட்டி, ஃப்ரண்ட் பேக்கு, அதுக்கு வந்து 1000 போலீஸ். அப்புறம் எந்த மக்களை சந்திக்க போறீங்க? என்ன குறைய கேட்க போறீங்க? மக்கள் சொல்ற குறைய அந்த கூட்டத்துல எப்படி நான் வச்சுக்க போறீங்க? ஃபாலோ அப் என்ன? நாளைக்கு ஒருவேளை நீங்க எல்லாம் பதவிக்கு வர்றீங்க, எம்எல்ஏ எம்பி ஆகுறீங்கன்னா யாரு வந்து உங்களை சந்திக்க முடியும்? நான் ரெண்டு பேர்த்து கேள்வி கேட்கிறேன். ஒன்று தமிழக அரசு, இன்னொன்று இது போன்று சந்திக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள்.
அரசியல் என்பது எளியவர்களுக்கா, வலியவர்களுக்கா, இல்ல ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ இருக்கிறவங்களுக்கா, இல்ல அன்ப்ரூவனா அரசியலுக்குள்ள வந்தவங்களுக்கா, இல்ல இன்னொரு துறையில் நான் சாதனை பண்ணிருக்கேன் நல்ல நடிகன். அரசியல் வேறு, விஞ்ஞானம் வேறு, சரித்திரம் வேறு, பொருளாதாரம் வேறு, பிலாசபி வேறு. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப ரெண்டாவது வர்றங்கண்ணா. இப்ப இரண்டாவது காவல்துறை. காவல்துறையை பொறுத்தவரை கட்டுப்பாடு விதிக்காம யாருக்காவது ஏதாச்சும் ஆனா அது காவல்துறை பதில் சொல்லணும். நம்ம காவல்துறை தான் நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்பீங்க, என்ன பண்ணீங்க, செக்யூரிட்டி கொடுக்க மாட்டீங்களா? இதையே நான் விசித்திரமா பாக்குறேன். அரசியல் இருக்கிறவங்க எளிமையாக நடந்து சென்று மக்களை பார்ப்பதுதான் இத்தனை காலமாக அரசியலா நான் பார்த்திருக்கேன். முதல் முறையா புரோட்டோகால், செக்யூரிட்டி, விஐபி, அதுக்கு இங்க அங்க இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும், இந்த நேரத்துக்குள்ள பார்க்கணும். அதனால காவல்துறையை கெடுபிடி விடிக்கிறாங்கன்னு காவல்துறை பதில் சொல்லுவாங்கண்ணே. கூட்டமா வந்துட்டு யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? இன்னைக்கு திருப்பதியில ஃப்ரீ டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன்ல அதையே கைய சரியா நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல. அதனால இந்த அரசியலை நான் புதுமையா பாக்குறேன். நாளைக்கு எப்படி மக்கள் அது அணுகுவாங்க? எத்தனை பேர் வீட்டுல போய் பார்க்க முடியும்? எத்தனை பேர் காலையில 6 மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று அண்ணே ஒரு டீ கொடுங்கண்ணே, ஒரு பிரச்சனையை பேசுறோம்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? அதனால தெரியல. தமிழக மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால நான் இரண்டு தரப்பும் கூட நான் சொல்றேங்கன்னா அரசியல் அப்படி மாறிடுச்சு. ஸ்டார் வேல்யூவோடு வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் நான் பாக்குறேன்.
சார், வள்ளுவருக்கு காவி உடை அணி, வள்ளுவருக்கு வந்து காவி உடை அணிய வச்சுட்டாங்க.
ஆனா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கண்ணே.
ஆளுநர் எப்போ காவி உடை அணிய போறாருன்னு சொல்லி நீங்க முரசு தலையங்கத்துல வெளியே இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அண்ணே, ஒரு விஷயத்தை நன்றாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக பிறக்கும் முன்பே, திமுக என்கின்ற கட்சி 1949க்கு முன்பே வள்ளுவர் அவர்கள் திருக்குறள்ல ஆன்மீக கருத்துக்களை எப்பொழுதும் சொல்லி வந்திருக்கின்றார்கள். ஏன் தந்தை பெரியார் அவர்கள் வள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க? ஆரிய கைக்கூலி. தந்தை பெரியார் சொன்னது, வள்ளுவன் ஆரிய கைக்கூலி, ஆரிய கருத்துக்களை திருக்குறள் வச்சு தெளிச்சிருக்காரு, அதெல்லாம் ஒவ்வாத கருத்துக்கள். அதனால வள்ளுவரை பற்றி ஒருவருக்கு பேச அருகதை இல்லைன்னா தந்தை பெரியார் அவர்கள் வழியில் வந்திருக்கக்கூடிய திமுகவுக்கு அருகதை இல்லை. அதுவும் குறிப்பாக முரசொலிக்கு அருகதை இல்லை. நீங்க தான் வள்ளுவர் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்ப வள்ளுவருக்கு நாங்க காவி கொடி பூசினான்னு, மஞ்சள் கொடி பூசினான்னு, சிவப்பு கொடி பூசினா உனக்கு என்ன பிரச்சனை? நீதான் ஆரிய கைக்கூலின்னு சொல்லிட்ட, அப்ப நீ சைட்ல போயிரு. நீ வள்ளுவர் வந்து ஆன்மீக கருத்துக்களை திணிச்சிருக்காருன்னு சொன்ன, சைட்ல போயிரு. இன்னைக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஓ, இவர் வந்து இந்த கலர் பூசிட்டாங்க, அந்த கலர் பூசிட்டாங்க. ஆனால் மறுபடியும் முரசொலிக்கு விடுதலையில தந்தை பெரியார் அவர்கள் திருவள்ளுவரை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கறத நாளைக்கு தலையாங்கமா போட்டீங்கன்னா சால பொருந்ததாக இருக்கும்.
சார், வரவிருக்கும் காலகட்டங்கள்ல வந்து உதயநிதி ஸ்டாலின், விஜய் அப்படின்ற மாதிரி அரசியல் போயிட்டு இருக்கு. இதுல அண்ணாமலைக்கு வந்து அந்த முதலமைச்சர் பதவிக்கான ஆசை இருக்கா? உங்களையும் அதை இணைக்கிறாங்க தமிழக மக்கள். பிஜேபியில உங்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கான வாய்ப்பு இருக்கா? மாநில தலைமை நீடிக்குமா சார்?
ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்குங்க.
நான் இன்னைக்கு லீ குவாங் you மாதிரி தமிழகத்திற்கு ஒரு தலைவர் வர வேண்டும் என்று பேசிவிட்டு வந்திருக்கின்றேன். லீ குவாங் you மாதிரி சிங்கப்பூரினுடைய அதிபராக இருந்தவர், ஒரு பொருளாதார சீர்திருத்தவாதி, தொலைநோக்கு பார்வை இருந்தவர். நான் சினிமா நடிகர்களை பத்தி பேசலீங்க, பியூரோகிராட்ஸ்ட வேலை வாங்க தெரிந்தவர். ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் ரூம்குள்ள இருக்காங்கன்னா அந்த அதிகாரிகளை விட அதிக நாலேஜ் இருந்தவர். ஒரு அதிகாரி எப்படி வேலை வாங்க தெரியும் என்பதை தெரிந்தவர். அந்த மாதிரி இன்னைக்கு தமிழகத்துக்கு அரசியல்வாதி வேணும். அது அண்ணாமலையா இவரா அவரா அது கேள்வி இல்லைன்னா. அதனால தமிழக மக்கள் அடுத்து யாரை கொண்டு வர போறாங்களோ இவங்களுக்கு ஐஏஎஸ் அதிகாரியை விட கொஞ்சம் அறிவு அதிகமா இருக்கா, அந்த மாதிரி யோசிச்சா போதும். ஐஏஎஸ் அதிகாரியை வேலை வாங்க தெரியுமா? இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர் அலங்காநல்லூருக்கு கார்ல போறாருன்னு யாருமே இல்லைன்னு யாருக்குமே கை காட்டுறாரு? யாரு கடையில டீ ஆத்திட்டு இருக்காரு அவரு? யாருமே இல்ல, மேல போயிட்டு இருக்காரு. பையனை கூட்டிட்டு வந்து முதன்மைப்படுத்துறாரு. மூர்த்தி அவர் எந்திரிச்சு போமான்னு கலெக்டர் சொல்லும் பொழுது அவரை பார்த்து சொல்லாதீங்க என்ன, கலெக்டர் உட்காரட்டும் சொல்றதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை அதுவும் சொல்லல. சோ என்ன எபிலிட்டி இருக்கு, இவங்க என்ன சாதிச்சிருக்காங்க, எந்த துறையில இவங்க நிபுணர்கள், எப்படி ஒரு கவர்னன்ஸ் இவங்களால ரன் பண்ண முடியும்னு. ஆனால் தமிழகத்தினுடைய சாபக்கேடாகத்தான் பார்க்கின்றேன். எந்த துறை சார்ந்தும் இல்லாம, ஒரு பேசிக் நாலேஜ் politics இல்லாம, ஒரு அப்பாவோட ஐடென்டிட்டியை வச்சு மூன்றாவது முறையாக தமிழகத்துல வர ஒருவர் நினைத்தால் அது நம்முடைய மாநிலத்தினுடைய சாபக்கேடாக நான் பார்க்கின்றேன்.
சார், ஈரோடு.